முற்றும் காண முடியா முதல்வன். அடிமுடி காண்பார் அயன்மால் இருவர் படிகண்டிலர் மீண்டும் பார்மிசை கூடி அடிகண்டிலேன் என்று அச்சுதன் சொல்ல கண்டேன் என்று அயன் பொய் மொழிந்தானே. தமக்குள் யார் பெரியவர் என்று பிரம்மனும் திருமாலும் வாதிட்டுக் கொண்டிருந்தபோது சிவபெருமான் அவர்களுக்கிடையே பெரும் தீப்பிழம்பாலான தூணாகத் தோன்றி தமது திருவடியையும் திருமுடியையும் யார் முதலில் காண்கிறார்களோ அவரே இருவரில் பெரியவர் என்று அசரீரி மூலம் தெரிவிக்க, திருமால் திருவடியை காண பன்றி ரூபம் எடுத்து பூமியை பிளந்து சென்றார். பிரம்மதேவன் அன்னப்பறவை ரூபத்தில் விண்ணை நோக்கி பறந்தார். இருவரும் தத்தம் இலக்கை எளிதாக அடைந்து விடலாம் என எண்ணினர். ஆனால் தோல்வியை அடைந்த இருவரும் மீண்டும் தொடங்கிய இடத்திற்கு மீண்டும் திரும்பிய பொழுது திருமால் தம் தோல்வியை ஒத்துக்கொண்டார். பிரம்மனோ தாம் திருமுடியை கண்டுவிட்டதாக பொய் கூறினார். இங்கே இந்த கதையின் மூலம் இறைவனின் திருவடிகள் கீழே நாம் நம் மனங்களை வைப்பதே பேரின்பம் என்ற உண்மையை தமது அனுபவத்தால் உணர்ந்து நமக்கெல்லாம் அறிவுரை வழங்கியிருக்கிறார் திருமூலநாதர். Sought head and toe, iron and Mal, sought not their goal, so returned back to earth. Found not the feet, lamented Achudan, found the crown, Ayan boasted in deceit. பெற்றமும் மானும் மழுவும் பிரிவற்ற தற்பரன் கற்பனை ஆகும் சராசரத்து அற்றமும் நல்கி அடியேன் சிரத்தினில் நற்பதமும் அளித்தான் எங்கள் நந்தியே. sivan ஏறும் விடையும் அவன் திருக்கரங்கள் ஏந்தியுள்ள மானும் மழுவும் மூல முழு முதல் கடவுளான சிவபெருமானின் அறிவுக்கு எட்டாத அருளாட்சியின் குறியீடுகளாகும். தீ, பசு, பாசம், உயிர், உடல் இயக்கம், இச்சை, ஞானம், கிரியை என மூன்றையும் குறிப்பன இந்த விடை மான் மழு என்பது குறிப்பு. இவற்றை உடைய பெருமான் இவ்வுலகில் எனக்கு உண்மை பொருள் உணர்த்தி நான் மெய்ஞான அறிவு பெற உதவினான். இவனே எம் நந்தியன் நந்திப் பெருமான். Dear Nandi with his bull, deer and axe showed the concepts. Nandi showed the galaxies as illusion. Nandi enveloped me, giving glorious pathway for me to follow.
ஞானத்தை விளக்கினேன், நாதனை விளக்கினேன். நேயத்தை ஞானத்தை ஞாதுருவத்தினை ஆயத்தை மாமாயையை தன்னில் வரும்பறை ஆயத்தை அச்சிவன் தன்னை அகோச்சர வீயத்தை முற்றும் விளக்கி இட்டேனே. அறியப்பட வேண்டிய அறிவை, அதை அறிய முயலும் ஆன்மாவை, அப்படி அறிய முயலுகிற பொழுது ஆன்மாக்களை மருளச் செய்யும் மயங்கச் செய்யும் மாய மலங்களை, அதனால் தொடரும் பிறவி பெருக்கத்தை, இதிலிருந்து விடுபட்டு சிவப்பேறு பெற மூலப்பொருளாக முழு முதலாக இருக்கின்ற எவராலும் எளிதில் அறிய ஒண்ணா பொருளாக இருக்கின்ற பரம்பொருளை விளக்க நான் தந்ததுதான் இத்திருமந்திரம். I expounded on the Shivam. I expounded on the concept to be realized. I expounded on the true knowledge, quelling all illusion. I expounded on the concept of Shivam, the seed that is most difficult to perceive in any dimension. திருக்கைலாயப் பரம்பரை விளக்கிப் பரமாகும் மெய்ஞான ஜோதி அளப்பில் பெருமையன் ஆனந்த நந்தி துளக்குறும் ஆனந்தக் கூத்தன் சொற்புகுந்து வளப்பின் கைலை வழியில் வந்தேனே. ஆகம வேதப் பொருளை விளக்கி அருளியவன் பராபரன், மெய்ஞான ஜோதி வடிவானவன், அளவிட முடியாத பெருமை உடையவன். அவனே இன்ப வடிவான நந்தியம்பெருமான். மனித மனங்களை நடுங்கச் செய்யும் ஆணவ மலங்களைப் போக்கி அருள ஆனந்த நடமாடும் தலைவன். இப்படிப்பட்டவன் சொற்படி அவன் அருள் ஆணையினை ஏற்று வளமிக்க திருக்கைலாயி மலை ஞானகுரு நந்தி பரம்பரையில் வந்தவன் நான். I came the way of the great Nandi, the immeasurable one. I came the way of the glowing effulgence that quells the mire of beings. I came the way of the supreme teacher and sought to act as per his teachings. I came the way of the great Kailash to expound the truth. எல்லாம் நந்தி அருள். நந்தி அருளாலே மூலனை நாடிப்பின் நந்தி அருளாலே சதாசிவன் ஆயினேன். நந்தி அருளாலே மெய்ஞானத்துள் நண்ணினேன். நந்தி அருளாலே நான் இருந்தேனே. என் தலைவன் நந்தி அருளாலேயே சாத்தனூர் மாட்டிடையன் மூலனின் உடலினுள் புகுந்தேன். பின்னர் நந்தி அருளாலே சிவாகம மந்திரம் செப்பலானேன். நந்தியம்பெருமான் அருள் வழி காட்டுதல்படி மெய்ஞான சித்தி பெற்றேன். இப்படியாக நான் பெற்றது உற்றது எல்லாமும் நந்தி அருளாலேயே அல்லாமல் இதில் என் செயல் ஒன்றும் இல்லை. All by Nandi's grace.
By Nandi's grace did I become Moolam. By Nandi's grace did I become Sadashiva. By Nandi's grace did I envelop true knowledge. Alas, it is by Nandi's grace that I thrive.
இறைவன் இல்லாத இடமே இல்லை. இருக்கில் இருக்கும் எண்ணிலி கோடி அருக்கின்ற மூலத்துள் அங்கே இருக்கும். அருக்கனும் சோமனும் ஆர் அழல் வீச உருக்கிய ரோமம் ஒளிவிடுந்தானே. எண்ணிப் பார்த்தால் சிவபெருமான் எண்ண முடியாத மந்திரங்களில் அதன் உட்பொருள் கலந்ததாய் அந்த மந்திரங்களோடு பொருந்தி இருப்பான். சூரியனும் சந்திரனும் ஒளி வீசி திகழ்வது போல் ஆன்மாக்கள் உடலில் மூலாதாரத்தில் ஓம் என்னும் பிரணவ சுரூபமாக உருக்கிய பொன் போல ஒளிக்கதிர் வீசி திகழ்வான். There can be no place without him. As the deep subject is he felt in all mantras, as the sun and the moon shine with glow, so does the Supreme reverberates within the bodies at the Muladhara, as the cosmic mantra Om glowing with effulgence like that of molten gold.